தம்பி, இது பண்பாட்டு புரட்சி தம்பி. தம்பி, நான் குட்டி கதை சொல்லுவன் அல்ல தம்பி, வரலாற்றை கற்பிக்க வந்தவன் தம்பி. நீங்கள் இனிமேதான் பெரியார், அம்பேத்கர் எல்லாரையும் படிக்கணும். நாங்க படிச்சு PhD வாங்கி டிசி சப்மிட் பண்றோம். நீங்க சங்க இலக்கியத்தை இனிமேதான் எங்க இருக்குது இலக்கியம்னு தேடணும். சங்க இலக்கியத்திலே வலுகிற தலையணங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியனின் பேரனும் பேத்திகளுமடா நாங்கள். அது கதை இல்ல தம்பி, இது என் இன வரலாறு. எதிர்ப்புரட்சி முட்டுக்கு முட்டு, வெட்டுக்கு வெட்டு. திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு. எங்க கண்ணு ஐயா, ஒண்ணு சாம்பார் என்று சொல்லு, இல்ல கருவாட்டு குழம்பு என்று சொல்லு. ரெண்டையும் சேர்த்து கருவாட்டு சாம்பார்னு சொல்லிட்டு இருக்காது. அது வேறு, இது வேறு. இப்ப என்ன சொல்றாரு தெரியுங்களா ஐயா? காட்டு பூனையும் நாட்டுக்கோழியும் ஒன்னா. இப்ப நேத்து இது என்னடா புது கதையா இருக்கு, காட்டு பூனையும் நாட்டுக்கோழியும் ஒன்னா. அது அவர் ஏன் ஒன்னா நினைச்சிட்டாருன்னா, அண்மையில வந்த படத்துல வில்லனும் கதாநாயகன் ஒரே ஆளா நடிச்சதுனால ரெண்டு ஒன்னா நினைச்சிட்டாரு. ஏன்னா அது ஒரே ஆளே ரெண்டு வேடம் போட்டதுனால திராவிடமும் வேணும், இதுவும் வேணும். இது ஏன் வேணும், இது ஏன் வேணும் தெரிஞ்சா சொல்ல மாட்டோமாப்பா. திராவிடம் என்றால் என்னன்னு அவங்களுக்கும் தெரியல, தமிழ் தேசியம் என்றால் என்னன்னு இவங்களுக்கும் தெரியல. 75வது ஆண்டு பொன்விழா கொண்டாடுகிற ஒரு கட்சிக்கே திராவிடம்னா என்னன்னு தெரியல. திராவிடம் என்பது வேறு, தமிழ் தேசியம் என்பது வேறு. அன்பு என்றால் அன்பு, வேற அன்புள்ள உடன் பிறந்தார்களே பேரன்பு. வம்பு என்றால் வம்பு, சாதாரண வம்பில்லை உடன் பிறந்தார்களே கொடிய வம்பு. நீங்கள் வெட்ட அருவாளை தூக்குற போது விழுந்து கும்பிடுற ஈன பிறப்புகள் அல்ல நாங்கள். வெட்ட வேண்டும் என்று நீங்கள் எண்ணுகிற போதே வெட்டி முடிக்கிற வீர மறவர்கள் கூட்டம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளணும். துரோகி அவனையாவது பார்த்தா கொன்னுட்டு போயிட்டே இருறான். இதை எங்க தலைவன் எங்களுக்கு எப்படி கற்பிச்சான் தெரியுமா? எதிரியை விட்டு விடு, துரோகியை சுட்டு விடுன்ட்டான். நாளைய துரோகி இன்றைய உன் நண்பன், இன்றைய துரோகி நேற்றைய நண்பன். எப்படி கற்பிக்கிறார் இவர்? எதிரி எப்போதும் உன் வலிமையை உன் பலத்தை கவனிப்பார், துரோகி எப்போதும் உன் பலகீனத்தை கவனிப்பார். போகச் சொல் பொழுதோடு அயலார் ஆட்சியை, போகவில்லை என்றால் விரைவில் அறிவார் அவர் படும் பாடை. கிளம்ப சொல்றா பெட்டியை கட்டிட்டு. திராவிட ஆட்சியிலே பாடுவதால் இந்த தீய திராவிடர்களை போக சொல்றாடே, அவன் போக மாட்டான். ஆனா நான் விரட்டி அடிக்காம நான் விட மாட்டேன். எல்லாம் இங்க இருக்கிற எல்லாரும் திராவிட குஞ்சுகளும் பிஞ்சுகளும் தான். I am also I agree. நான் கூட அதாவது your honour, இப்ப என்ன செக்ஷன் இருக்கோ உங்களுக்கு தெரியாத செக்ஷன் இல்ல. அதுல அத பார்த்து உங்களுக்கு தெரியாதுல, அதுக்கு பார்த்து அதுக்கு மாதிரி ஏதோ பண்ணி விடுங்க.
என் உயிருக்கினிய என் தம்பி தங்கைகள் இதை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும், இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உலகில் முதன் முதலாக தோன்றியது மொழி இனமா சாதி மதமா? உலகில் முதன் முதலாக தோன்றியது மொழி. மனிதனின் உழைப்பிலிருந்து தோன்றியது மொழி. உழைத்துக் கொண்டிருக்கிற மனிதன், அங்கே தூர உழைத்துக் கொண்டிருக்கிற மனிதனை அழைத்தான். ஏ ஓ ஆ என்று அழைத்தான். அந்த ஒலி இன்று வரை தமிழ் மொழியில் இருப்பதால் உலகில் முதல் மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழன். இதை நான் உங்கள் முன்னால் நின்று பேசுகிற உங்கள் மகன், ஒரு தமிழ் மகன். நான் மொழி பற்றி இனப்பற்றிலே நான் என் இன பெருமையிலே பேசுகிறேன் என்று நீங்கள் நினைத்தால் உலகில் பல்வேறு பேர் அறிஞர்கள் ஒத்துக்கொண்ட மறுக்க முடியாத வரலாற்று பெரு உண்மை. உலகில் முதன் முதலாக மனிதன் பேசிய மொழியே தமிழ்தான் என்று அமெரிக்க மொழிகள் ஆய்வறிஞன் அலெக்ஸ் கூலியர் இன்றும் உயிரோடு இருக்கான். அவன் சொல்றான். பல்வேறு மொழிகள் ஆய்வறிஞர்கள். ஏன் இந்த நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி எந்த நாட்டிற்கு சென்றாலும் உலகில் மூத்த மொழி தமிழ் எங்கள் நாட்டில் இருப்பதில் எங்களுக்கு பெருமை என்று பேசுகிறார். இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம், அதை அவரும் பேசுகிறார். நீங்கள் அவரவர் அவரவர் தாய்மொழியில் பேசுகிறீர்கள், நாங்கள் உங்கள் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம். அந்த இனம் நிலைத்து வாழக்கூடிய நிலப்பரப்பை பெற்றிருக்குமே ஆனால் அது தேசிய இனம். நாங்கள் உலகில் மூத்த பெருத்த தேசிய இனம். காரணம், எங்களுக்கான கலை, இலக்கியம், பாட்டு, கூத்து எல்லாம், விளையாட்டு எல்லாவற்றையும் தன்னகத்தை கொண்ட ஒரு பெருத்த தேசிய இனம். எனக்கான இறை, எனக்கான வழிபாடு எல்லாம் கொண்டவன் நான். அதனால் மூத்த தனித்த பெருத்த தேசிய இனத்தின் மக்கள் நாங்கள். இடைவந்த சாதி எப்போது வந்தது உங்கள் மதம்? எப்போது வந்தது உங்கள் சாதி? எப்போது வந்தது? கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணல் நிகழ் தமிழுக்கு நோய் நோய் நோயே. இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வது நம் தாய் தாயே என்கிறான் எங்கள் புரட்சி பாவலன் தாத்தா பாரதிதாசன்.
இப்ப வந்தது புரட்சியாளர் அம்பேத்கர் 3000 ஆண்டுகளாகத்தான் பிறப்பின் அடிப்படையிலே பேதம் கற்பிக்கிற ஏற்றதாழ்வு பாகுபாடு பாராட்டுகிற, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு பாராட்டுகிற இந்த வர்ணாசிரம தர்ம கோட்பாடு என்பதே ஆரியர்கள் வருகைக்கு பிறகுதான் இந்த நிலத்தில் வந்தது வேரூன்றியது என்கிறார். உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லாத சாதிய கட்டுமானம் இந்தியாவில் தான் இருக்கிறது என்கிறார் நம்முடைய தாத்தா சிங்கார வேலர் அவர்கள். இப்போது வந்தது 3000 ஆண்டுகள். பொருள் ஈட்டுவதில் மேம்பட்டவர்களாக இருந்தார்கள். அவ்வப்போது எழுகிற கிளர்ச்சியை தடுப்பதற்கு அவர்கள் சாதியை கொண்டு வந்தார்கள். சாதிய பிரிவை அதை எதிர்த்து கிளர்ச்சி செய்யும் போது இல்லை, அது மதத்தை மதம் சொல்லுகிறது என்றார்கள். மதத்தை எதிர்த்தோம், அதை நம்ப வைக்க கடவுளை கொண்டு வந்தார்கள். கடவுளை எதிர்த்தோம், அதை நம்ப வைக்க இதிகாச வேத புராணங்களை கொண்டு வந்தார்கள். நாம் நம்பினோம், அடிமையானோம் என்று எழுதியிருக்கார் அண்ணல் அம்பேத்கர். இப்ப வந்தது, நேத்து வந்தது. இங்கே என் தம்பி செந்தில் சொன்னது மாதிரி ஐந்திணை கோட்பாடு தாண்டா உலகம் மானுடத்தின் பிறப்பு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, 4 திணைகள், 4 நிலங்கள் இயற்கை. ஐந்தாவது திணை அது செயற்கை உருவானது. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நெல்ல இயல்பு இழந்து நடுக்குற்று பாலை எனும் படிமம் கொள்ளும். சிலப்பதிகாரத்தில் நம்முடைய மூதாதை இளங்கோவடிகள் எழுதி வச்சிருக்கான். எப்படி முல்லையும் குறிஞ்சி முறைமையில் திரியும்? நீ மலை அழிக்கிறாய், முல்லை காடு காட்டை அழிக்கிறாய், இரண்டும் அழிகிறது திரிகிறது. நிலம் நல்லியல்பு இழந்து நடுக்குற்று பாலை எனும் படிமம் கொல்லும். இவ்வளவுதான்டா, அது செயற்கை திணை. இந்த நிலத்தில் பிறப்பில்தான் உலகம் உய்த்திருக்கிறது. அதை புரிந்து கொள்ளும். ஆதி பிறப்பிடம் நானடா, தமிழன் நான். அறிவை உலகத்திற்கு கடன் கொடுத்த இனம், வணங்குகிற கடவுளை இரவல் கொடுத்த இனமடா தமிழ் பேரினம். யாரடா சிவன்? என்னவன்டா என் முன்னவன். யாரடா முருகன்? என் மூதாதை, என் முப்பாட்டனடா. யார் எங்கிருந்து வந்தது? யார் உனக்கு கொடுத்தது? 63 நாயன்மார்களில் ஒருவன் அயல்மொழியான் சொல்றான். 63 நாயன்மார்களில் ஒருவன், 12 ஆழ்வார்களில் ஒருவன். ஆண்டாள், ஆண்டாள் தமிழ் பாக்கள் எழுதினாலா இல்ல வேற எதுலையும் பாடினாலடா? அவ பாடின பாசுரங்கள் எந்த மொழி? என் தாய்மொழி தமிழடா.
தம்பி, இது பண்பாட்டு புரட்சி தம்பி. என் மூதாதையின் முப்பாட்டனின் தோல் பையில் தோளில் இருந்த பணப்பையை அத்துக்கொண்டு ஓடிவிட்டாய். இந்த தலைமுறையில் பேரனும் பேத்திகளும் விரட்டி அடித்து பறிக்கிறோம். தம்பி, நான் குட்டி கதை சொல்லுவன் அல்ல தம்பி, வரலாற்றை கற்பிக்க வந்தவன். நீங்கள் தம்பி, நீங்கள் இனிமேதான் பெரியார், அம்பேத்கர் எல்லாரையும் படிக்கணும். நாங்க படிச்சு PhD வாங்கி தீசிஸ் சப்மிட் பண்ணிருக்கோம். நீங்க சங்க இலக்கியத்தை இனிமேதான் எங்க இருக்குது இலக்கியம்னு தேடணும். சங்க இலக்கியத்திலே வலுகிற தலையணங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியனின் பேரனும் பேத்திகளுமடா நாங்கள். அது கதை இல்ல தம்பி, இது என் இன வரலாறு. எதிர்ப்புரட்சி முட்டுக்கு முட்டு, வெட்டுக்கு வெட்டு தான் எங்களுடைய கதை. அதுதான் அன்பு என்றால் அன்பு. வேற அன்புள்ள உடன் பிறந்தார்களே பேரன்பு. வம்பு என்றால் வம்பு. சாதாரண வம்பில்லை உடன் பிறந்தார்களே, கொடிய வம்பு. நீங்கள் வெட்ட அருவாளை தூக்கிற போது விழுந்து கும்பிடுற ஈன பிறப்புகள் அல்ல நாங்கள். வெட்ட வேண்டும் என்று நீங்கள் எண்ணுகிற போதே வெட்டி முடிக்கிற வீர மறவர்கள் கூட்டம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளணும். இங்கே எங்கள் தாத்தா ஒருத்தன் பாடுறான், தமிழருக்கு தமிழ் தாய்மொழி என்போம், தமிழருக்கு தமிழே தாய்மொழி என்றோம், தமிழகம் தமிழருக்கு தாயகம் என்றோம், தமிழ்நாட்டில் அயலாருக்கு இனி என்ன வேலை, தாவும் புலிக்கோர் நாய் எந்த மூலை. நாம் பிறந்தது வளர்ந்தது தமிழ்நாடு. தமிழா நாம் தமிழர், நாம் தமிழர் என்று பாடு.
போகச் சொல் பொழுதோடு அயலார் ஆட்சியை. போகவில்லை என்றால் விரைவில் அறிவார் அவர் படும் பாடை. கிளம்ப சொல்றா பெட்டியை கட்டிக்கிட்டு. யார சொல்றான்? வெள்ளைய ஏகாதிபத்திய அந்நியர் ஆட்சியிலே சொல்லி இருந்தால் வெள்ளக்காரன்னு சொல்றான். திராவிட ஆட்சியிலே பாடுவதால் இந்த தீய திராவிடர்களை போ சொல்றாடே போ சொல்றாங்கிறான். அவன் போக மாட்டான். ஆனா நான் விரட்டி அடிக்காம நான் விட மாட்டேன். திராவிடம் என்றால் என்னன்னு அவங்களுக்கும் தெரியல, தமிழ் தேசம் என்றால் என்னன்னு இவங்களுக்கும் தெரியல. என்னடா கொடுமது. ஐயோ, ஆத்துல ஒரு காலை வை, இல்ல சேத்துல ஒரு காலை வை, ரெண்டுல இங்கிட்டு இங்கிட்டு வச்சுக்கிட்டு என்னது ஏனது ஏனது என்னது? தமிழா, நாம் பிறந்தது வளர்ந்தது தமிழ்நாடு. மூவேந்தர் முரசறையும் தமிழ்நாடு. தாய் முளைப்பாலோடு வீரம் உண்டது செந்தமிழ்நாடு. எப்படி பாடுறான் பார். மூவேந்தர் முரசறையும் தமிழ்நாடு, தாய் முளைப்பாலோடு வீரம் உண்டது செந்தமிழ்நாடு. நாவலரும் காவலரும் ஆண்டதின் நாடு. நிமிர்ந்து நாம் தமிழர் நாம் தமிழர் என்று பாடு. முத்து கடல் முரசறையும் நாடு. எப்படி? முத்து கடல் முரசறையும் நாடு. நீ முன்னேறுவாய் தமிழ் மறவா ஒற்றுமையோடு. எப்படா பாரு, ரெண்டு அர்த்தத்துல பாடுறான்டா. நீ முன்னேறுவாய் தமிழ் மறவா ஒற்றுமையோடு. தமிழ் மறவான தமிழ் வீரனே ஒற்றுமையோடு முன்னேறு. அடுத்து பாரு, தமிழ் மறவா, தமிழை மறவாமல் ஒருதாய் பிள்ளையாக ஒற்றுமையாக இருந்து முன்னேறாங்கிறான். நிறுவிடா அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். பேராண்டி, உனக்கு ஏதாவது இடையூறா இருக்காடா? உன் அதிகாரத்தை நிற்க சிக்கல் வருதா? இடையூறு இருக்கா? எதிரிகளும் துரோகிகளும் ஏகப்பட்ட வர்றானா? ஏடா கொலை வாளினை எடடா, மிக கொடியர் செயல் அரவென்ட்டான். தம்பி ஒருத்தர் கேக்குறான், நீங்க உயிர்மை நேயம் பேசுறிய, உங்க வள்ளுவம் வந்து உங்க திருக்குறள் வந்து உங்க மறைங்கிறீங்க, வேதங்கிறீங்க, அதுல உயிர் புலால் உண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆமா, கொல்லான் புலால் உண்ணானை எல்லா உயிர்களும் கைகூப்பி தொழுங்கிறான் வள்ளுவ பெருமானார். கொல்லானை புலான் உண்ணானை எல்லா உயிர்களும் தொழும்.
அவனே எங்க மூதாதையே வள்ளுவர் பெருமகனாரை திருப்பி கொலையிர் கொடியாரை வேந்தொருத்தல், கொலையிர் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குள் களை கட்டதனோடு நேருன்றான். எப்படி பயிர் கிடையில களை இருக்குல்ல, அதுவும் பயிர் மாதிரியே இருக்கும், அதை கருணையே இல்லாமல் புடுங்கி எரியணும்டாங்கிறான். அப்ப கொலையில் கொடியாரை வேறொருத்தல் வேந்தருக்கு கொலையில் கொடியாரை வேந்த என்ன சொல்றான்? பைங்குள் களை கட்டதனோடு என்றான். துரோகி அவனே அதை பார்த்தா கொன்னுட்டு போயிட்டே இருறான்றான். இதை எங்க தலைவன் எங்களுக்கு எப்படி கற்பிச்சான் தெரியுமா? எதிரியை விட்டு விடு, துரோகியை சுட்டு விடுன்ட்டான். என்ன கற்பிக்கிறார்? நாளைய துரோகி இன்றைய உன் நண்பன், இன்றைய துரோகி நேற்றைய நண்பன். எப்படி கற்பிக்கிறார் இவர்? எதிரி எப்போதும் உன் வலிமையை உன் பலத்தை கவனிப்பார், துரோகி எப்போதும் உன் பலகீனத்தை கவனிப்பார். அன்பு பெருமக்களே, அருமை தம்பிதங்கைகளே, இறைமகன் இயேசு ஒரே ஒரு துரோகியை எதிர்கொண்டார், யூதாசை. நம் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் ஓராயிரம் துரோகிகளை எதிர்கொண்டார். அவன் பிள்ளைகள் நாம் பல்லாயிரக்கணக்கான துரோகிகளை எதிர்கொண்டு கிடக்கிறோம். இதுதான் அசாத்திய போர். அன்னை தமிழ் சமூக விடுதலைக்கு செய்கிற புரட்சிகர போர் இதுதான். புது தத்துவமாயிடுச்சு, பயந்துட்டேன். திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு எங்க கண்ணுன்னு. ஐயா இது எங்க அப்பா தமிழ் தேசிய அரசியல் பேராசன் நம்ம அப்பா மணியரசன், ஒன்னு சாம்பார் என்று சொல்லு, இல்ல கருவாட்டு குழம்பு என்று சொல்லு, ரெண்டையும் சேர்த்து கருவாட்டு சாம்பார்னு சொல்லிட்டு இருக்காது. அது வேறு, இது வேறு. இப்ப என்ன சொல்றாரு தெரியுங்களா ஐயா? காட்டு பூனையும் நாட்டுக்கோழியும் ஒன்னா. இப்ப நேத்து இது என்னடா புது கதையா இருக்கு, காட்டு பூனையும் நாட்டுக்கோழியும் ஒன்னா. அது அவர் ஏன் ஒன்னா நினைச்சிட்டாருன்னா, அண்மையில வந்த படத்துல வில்லனும் கதாநாயகன் ஒரே ஆளா நடிச்சதுனால ரெண்டு ஒன்னா நினைச்சிட்டார். ஏன்னா அது ஒரே ஆளே ரெண்டு வேடம் போட்டதுனால திராவிடமும் வேணும் இதுவும் வேணும். இது ஏன் வேணும், இது ஏன் வேணும்? தெரிஞ்சா சொல்ல மாட்டோமாப்பா. 75வது ஆண்டு பொன்விழா கொண்டாடுகிற ஒரு கட்சிக்கே திராவிடம்னா என்னன்னு தெரியல.
அதாவது your honour, இப்ப என்ன செக்ஷன் இருக்கோ உங்களுக்கு தெரியாத செக்ஷன் இல்ல. அதுல அத பார்த்து உங்களுக்கு தெரியாதுல, அதுக்கு பார்த்து அதுக்கு மாதிரி ஏதோ பண்ணி விடுங்க. ஏய், குறுக்க குறுக்க என்ன திராவிடம் ஓயாம கேள்வி கேட்காதப்பா. நான் ஒரு ரூட்டை பிடிச்சி 60-70 வருஷமா ஓட்டிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன இங்க வாப்பா. அவரே சொல்லிட்டாரு கல்யாணம் தான் திராவிடம். திராவிடம் என்பது வேறு, தமிழ் தேசியம் என்பது வேறு. தமிழருக்கு திராவிடம் என்பது அயன்மை, தமிழருக்கு தமிழ் தேசியமே பொருந்தும் இயன்மை, தமிழமே பொருந்தும் இயன்மை, தமிழ் தேசியமே பேருண்மை. தூய பாவலர், தூய தமிழ் பாவலர் எங்க தாத்தா பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார். நல்லா கவனிச்சுக்கணும். திராவிடம் தமிழர்களுக்கு தீது, மொழி ஞாயிறு தேவினைய பாவாணர். நம்முடைய புரட்சி பாவலர் பாடாத திராவிடமாடா. எல்லாம் இங்க இருக்கிற எல்லாரும் திராவிட குஞ்சுகளும் பிஞ்சுகளும் தான். I am also, I agree, I agree. நான் கூட கடைசியா தெரியுது, எங்க லட்சக்கணக்கா இனம் செத்து இருக்கும்போது இப்படி நிற்கும் போது தெரியுது, ஓ இவன் நம்மால் இல்லையாடா அவங்க. ஓ, நம்ம சாவை சகித்துக்கிறாங்க, நம்ம ரத்தத்தை ருசிக்கிறாங்க, நம்ம மரண ஓலத்தை ரசிக்கிறாங்க. இவன் நம் எதிரி, வரலாற்று பகைவன்.